வணக்கம் நண்பர்களே, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதே தான் ஆடி விழுந்தவங்களை பற்றியும் அடி விழுந்தவங்களை பற்றியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்க. மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிடுங்க.
இவன் கடைசி வரல இதில் நிற்பானா மாட்டானா நினச்சிட்டு இருந்தவங்கள கடைசியில் ஒரு சம்பவத்தை பண்ணி அவங்க மனசில் இவன் நிற்கிற மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்க. ஏன்டா ஒருத்தன் சீரியஸாக நியூஸ் சொல்லிட்டு இருக்கான், நீங்க என்னடா சிரிக்கிறீங்க? அடா அவன் சொல்கிற விஷயம் சீரியஸ் தான்ப்பா, ஆனால் அவன் பண்ண சம்பவம் சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி என்ன பண்ணான்னு கேட்குறீங்களா? இங்கே தான் விவேஸ் நம்ம மீன் பண்ண வச்சு முதல் முதல்ல சொந்த காலில் நிற்க போகிறோம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
தக்காளி கால் இருந்தா தானடா.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
ஆ, என் புருஷன்கிட்ட கேட்டு சொல்றேன்.
ஐயோ சாரி ஆண்டி. இதெல்லாம் ஒரு விஷயமா? உனக்காக எரிமலையை கூட எட்டி பிடிப்பேன், இதை எகிரி அடிக்க மாட்டேனா? இப்போ பாரு. ஐயோ பயப்புல இவனை நம்பி வர ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து அங்கிட்டு ஓடியாருமே, ஏதா ஏடா குணம் பண்ணானா? சரி கடவுள் மேலே பாரத்தை போட்டு தாண்டுவான்னு தாண்டினாரு. இவன் மட்டும் இல்லைங்க, எவனா இருந்தாலும் இந்த கன்ஃபியூஷன் வந்திருக்கும்.
கர்ம கர்மம்.
நான் கூட பந்து தான் முழு முழுன்னு இருக்கேன்னு பார்த்தா கடைசியில் மொட்டையாவோட வேண்டுதல் கடவுளுக்கு கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அடிக்கிற குளிரில் இப்படி தண்ணியில் முழுக வைக்க பார்க்குறானே. பத்து நிமிஷம் லேட்டாக வந்துங்க இந்த பைத்தியக்காரன் திட்டுறான்.
ஐயோ இதெல்லாம் கீழே வந்து தெரிஞ்சது அவ்வளவுதான். இது வேறயா?
மட்டும் பால் கறக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோ, அப்படி என்னடா நடக்கும்? நான் சொல்கிறத விட நீங்களே பார்த்துருந்தீங்க.
பேபி உங்களை சுத்தி விடுவாங்க, நீங்க கரெக்டா அடிக்கணும்.
ஏன்டா போன வாரம் வாங்கின காசை இந்த வாரம் வாரம்லாம் குடிக்காமலா இருக்க? ஏன்டா மழை தான் நின்றுடுச்சாடா, சும்மா அப்படிக்கா போடா, நாங்கள் கச்சேரி முடிச்சுட்டு போயிடும். அதெல்லாம் முடியாது, நான் க்ளீன் பண்ணி தான் போவேன். என்னமா க்ளீன் பண்ணியிருக்கான் பாருங்க. டே மாப்பிள்ள, ஃபோனு முக்கியமா மீன் முக்கியமாடா? ஏன்டா திடீர்னு ஏன்டா இந்த கேள்வி கேட்குற? இல்லை மாப்பிள்ள நீ பதில் சொல்லு. மீன் தான்டா முக்கியம். அப்போ சரி. ஏன்டா என் கைபேசி காணாமல் போக வைக்கிறதுக்கடா இந்த மாதிரி கேள்வி கேட்டேன்? இல்லை மாப்பிள்ள, போன வாரம் இந்த மாதிரி தான் நான் ஃபோனை வச்சு கீழே விழுந்தது, அதனால தான் கேட்டேன். யாரா இவன் முரட்டுத்தனமாக ஓடிட்டு இருக்கான்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட வேலை செய்கிற லேபர் தான். சம்பளம் கேட்டால் சாயந்தரம் தரேன்றதுக்குள்ளே ஒரு சம்பவத்தை இழுத்து விட்டு போயிட்டாங்க. ஏங்க யாருங்க அது? வண்டி பார்க் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தா வண்டி எடுக்கிறதுக்கு அதோட கஷ்டமாகுது, வழியில் நின்றுக்கிட்டு. ஒழுங்கா அப்படியா பாப்பா வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தான் பாருங்க வண்டியை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
தலைவனுக்கு எப்படி கிளாப் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. டேய் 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 வேணாம்டா. எது நான் கோல் போட வேணாமா? நீ கோலும் போட வேணாம், செவுத்துல ஓட்டையும் போட வேணாம். டேய் மொட்டை, இவனை வேணா குத்துறதுக்கு கூப்பிடலாமா? டேய் போன தடவை இந்த மாதிரி தான் வீக்கான டிவியை ஸ்ட்ராங்கான ஒருத்தனை கூட்டு உடைக்க வச்சேன். இவன் என்ன, சரி இந்த தடவை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சிருக்கோமே டிவியை, சரி பரவாயில்ல அவனை கூப்பிட்டு குத்த விடுவோம். ஏப்பா இன்னொரு தடவை குத்திக்கிட்டோமா? நீ எவ்வளோ குத்துனாலும் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு சொன்னா இவன் நம்புவானுங்களா? ஆனால் இவன் படத்தை காமிச்சினா கண்டிப்பாக நம்புவாங்க. ஏய் ஒழுங்கா சொன்னா கேளு, உனக்கு தெரியாத வேலையை பண்ணாத. ஏன்டா எனக்கு தெரியாதுன்னு எவன்டா சொன்னா? எனக்கு எல்லாமே தெரியும்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. அடிக்கிற குளிருக்கு லைட்டாக சோமபானத்தை போட்டால் தான் சோர்வு இல்லாமல் இருக்கான்னு பார்த்தாரு. கடைசியில் என்ன மச்சான் எவ்வளோ சீக்கிரமாக குடிச்சு தூக்கி போட்ட? இதே குடிச்சிட்டு நாவா மாட்டினாண்டா பம்பர் காமெண்டியான். போன வாரம் இந்த மாதிரி தான் என் பர்த்டேக்கு என்ன மாதிரி அப்பனை கேட்க மூஞ்சில, இப்போ பாரு நான் அப்புறம்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. என் டீமில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து கஷ்டப்பட்டு வாங்கின மொத கப்பு இதான். தலைவா நீ வாங்கின மொத கப்பு இல்லை, கடைசி கப்பும் இதான். லேப்டாப்பில் விளாட்ற கேமி இவ்வளோ ரியலாக விளாட்றேனே, எந்த ஊர் பைத்தியக்காரன் தெரியலையேவன். அது என்னடா பாலை உருட்டி போகிற பழக்கம், நாங்கள்லாம் தூக்கி போடுவோன்னு எப்படி தூக்கி போட்டிருக்கான் பாருங்க.
ஆத்தி என்னத்தை தின்ன விட்டான்னு தெரியல, விண்டோல வர மாதிரி காத்து இவ்வளவு தூரம் வருதே.
ஏன்டா இந்த கேம்லாம் நான் அஞ்சாவது படிக்கும் போது அசால்ட்டாக விளாண்டுறா, இன்னுமாடா இந்த கேம் விளையாடிட்டு இருக்கீங்க? இந்த ஊர்லாம் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சாலே குட்டை மாதிரி தேங்கிடுது. டே அது குட்டை இல்லடா. பழத்தை உடைக்காம பிடிக்கணும்னு பார்த்தாரு, கடைசியில் அவரை பிடிக்க வேண்டியதாயிடுச்சு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ரெகுலராக குடிக்கிறவங்க கூட சும்மா இருப்பாங்க, இந்த ஒரு நாள் குடிக்கிறவன் பண்ணுற அலப்பறை இருக்க பாருங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஒருத்தர் ரீல் பண்ணுறேன்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஆளை பார்க்கலன்னு ஆசையாக போனவருக்கு அடச்சை மனுஷனா எவனுங்க திருட வந்தவனுக்கு கையில் இருக்கிறத எடுத்து கொடுப்பானுங்க பார்த்தா காட்டையை எடுத்து கையிலே அடிக்க வரானுங்க. டே உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக அந்த மனசாட்சி இருக்காடா. நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். டா இது எந்த ஊர் வெடிடா, வச்சவனுக்கே திருப்பி ரிட்டர்ன் வருது. இல்லை இல்லை உண்மையாக சொல்கிறேங்க, இவன் தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும் தெரிலங்க. ஆனால் கோலு பர்ஃபெக்டான கோலுங்க. அடடடா தலைவன் நீ ஒல்லி அவனா நினச்சதெல்லாம் ஓகே, ஆனால் இந்த ஒர்க் அவுட்டை அவன் சொல்லி கொடுத்தது அட நானே கண்டுபிடிச்சது பாரு. வீட்டில் தான் யாருமே இல்லையே, ஊஞ்சலை கட்டி உல்லாசமாக இருக்கலாம்னு பார்த்தாரு. கடைசியில் ஏன்டா போகிற வேலையை பார்க்காம போகிற வரவங்களை பார்த்தா என்ன நடக்கும்? இந்த மாதிரி தான் ஏதாவது சம்பவம் நடக்கும். அடச்சை என்னடா கேம் இது, பத்து தடவை விளாட்றா பத்து தடவை தோத்துட்டு இருக்கேன்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
சோலி முடிச்சு.
ஏன்டா முக்கால் மணி நேரமாடா ஒரு டிஷ்ஷை பண்ணுவான், அட ஒரு நிமிஷம் ஏறா முட்டையை போட்டால் எல்லாம் முடிஞ்சுதுன்னு எடுத்தாரு. கடைசியில் உங்களை பார்க்கும்போது கபாலி படத்தில் சூப்பர் ஸ்டாரை பார்த்த மாதிரியே இருக்கு. அப்படியா? அப்போ ரெண்டு புள்ள பை எடுத்தே ஆகணுமேனு எடுத்தாரு. அக்கா ஒன்பது நாளில் ஒல்லி ஆகணும்னு நினச்சதெல்லாம் ஓகேக்கா, அதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கா பண்ணணும்?
டேய் ரிஸ்க்ன்றது நம்மளுக்கு பிடிக்காம பண்ணாதடா, இது எனக்கு பிடிச்சி பண்றது. ஐயோ தம்பி நீ சொன்னது கரெக்டு தானா, என்னால முடியலடா, அக்காவை காப்ப.
எதே காப்பாத்தா? எட்டு மீட்டர் கயிறை எங்கெங்கேயோ சுற்றி வச்சிருக்கா, நீயா இறங்கினதான் உண்டு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எப்போ பார்த்தாலும் நீ சொல்கிறதான் கேட்கணுமா நான்? அதெல்லாம் முடியாது, துணி துவச்சிட்டு தான் வீட்டை துடைப்பேன்னு சொல்லிட்டே வந்தான் தலைவன்.
அடடா தலைவா, எப்படி தலைவா இவ்வளோ வயசுல உங்களுக்கு இவ்வளோ முடி அடர்த்தியா இருக்கு? அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லப்பா. இல்லை இல்லை, நம்ம ஊர் பசங்க இருக்கானுங்க பாருங்க, சாந்தமாக இருக்கிறவனை கூட சாவடிக்கிற அளவுக்கு கோவத்தை வெறி வேற வச்சிருவானுங்க. இவன் சாந்தமாக இருக்கிறவனை கோவம் வர அளவுக்கு இவனுங்க என்ன பண்ணியிருப்பானுங்க தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடடா என்ன இது, ஒரு ஒருத்தனை திரு திருன்னு முழிக்கிறானுங்க. அப்போ அவனுக்கு வச்சுக்கிறானுங்களா நமக்கு வச்சுக்கிறானுங்களா தெரியலையே. இருக்கிற டயர்டுக்கு நம்மளால எழுந்திருக்க கூட முடியல. ஆத்தி அவனுக்கா ஜஸ்ட். என்னதான் தான் அசிங்கப்பட்டாலும் தான் அசிங்கப்படுறத வெளியே தெரியாம இருக்கிறத மறைக்கிறதுக்காக ஆண்கள் என்ன வேணா பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இங்க ரெண்டு பேரும் அசிங்கப்படுறத எப்படி மறைச்சிருக்காங்க பாருங்க. அதே தான் இதே வெறியில் இருக்கணுக்கா ஒரே நாளில் ஒர்க் அவுட் போட்டு ஒல்லியாயிடலான்னு பார்த்தாங்க. ஏன்டா ரிமோட் எடுக்க போனான்னு போனது குத்தமாடா, எப்படி திங்கிறான் பாரு, பண்ணி பீஸா திங்கிற மாதிரி. இவனை பார்க்க வச்சுட்டு நான் வயிறு வலிக்குமேனு கொடுக்குற மாதிரி கொடுத்து எப்படி பிடிக்கிறான் பாருங்க தலைவன். ஏன்டா நம்ம எந்த ட்ரெஸ் போட்டு வந்தாலும் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களே, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனால் எவன் கிண்டல் பண்ணுவான்னு பார்க்கலான்னு பார்த்தாங்க. கடைசியில் ப்ராப்பர்ட்டி வச்சே காமெடி பண்ணிட்டாங்க. ஏன்டா மணி பன்னெண்டாவது இன்னும் தூங்காமல் என்னடா ரீல் பண்ணிட்டு இருக்க, அப்படி என்னடா ரீல் பண்ணிட்டு இருக்க, காட்டுன்னு சொன்னது காமிச்சான் பாருங்க.
என்னங்க சொன்னா கேளுங்க, வெளியே பார்த்து போங்க, வழுக்கும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ டோரை மூடிட்டு உன் வேலையை பாருன்னு சொன்னாரு. கடைசியில் இதனடா அது வழுக்குன்னு பார்த்தா நம்மளை வலிச்சிட்டே போகுது.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.